எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்திய குழம்பு. காய்ச்சல் வந்தவங்களுக்காக இது கொடுக்கறது. உடம்பு சரியில்லாதவங்க, சளி பிடிச்சவங்களுக்கெல்லாம் இது கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சுண்டைக்காய் வற்றல் வந்து ஒரு 10 எடுத்துக்கங்க. புளி வந்து எலுமிச்சப்பழ அளவு, அதை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துங்க. சரிங்களா? காஞ்ச மிளகாய் 2 எடுத்துங்க. சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூனு, கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு தலா 1 டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கங்க. கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. உப்பு தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்த்தோம்னாக்கா, வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிக்கணும். சரிங்களா? கடுகு போட்டுருந்தா வெந்தயத்தை கடுகுக்கு முன்னாடியே வெந்தயம் போட்டிங்கன்னா கருகிடும். ஓகேங்களா? கடுகு போட்டு பாதி பொரிஞ்சு வரும்போது வெந்தயம் போடுங்க. துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய், சுண்டைக்காய் வற்றல், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிருங்க. சுண்டைக்காய் வத்தலை ஏற்கனவே நீங்கள் வறுத்து வச்சுக்கிறது நல்லது. ஒரு தனியாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சுக்கிறது நல்லது. தாளிச்சிட்டு இதில் புளியை கரைச்சி ஊற்றணும். சரிங்களா? நம்ம ஒரு எலுமிச்சை பழ அளவு புளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றிட்டு சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள் போட்டு இது பண்ணணும். உப்பு தேவையான அளவு போட்டு கொதிக்க விடணும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சமாக வச்சா போதும். இது வந்து எல்லாருக்கும் தேவைப்படாது. காய்ச்சலால் கஷ்டப்படுறவங்க, காய்ச்சல் முடிஞ்சு அந்த நாக்கெல்லாம் கசப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த குழம்பு நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா வாய் கசப்பு, வயிற்று மெடிசன் தான் சாப்பிட்டு வயிறு புண்ணாக இருக்கும்ல, அந்த வயிறு புண்ணெல்லாம் நீங்கும். அதுக்காக தான் இது. நீங்கள் இந்த பத்திய குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.